இல்லை, அண்ணன் armstrong இறந்த பிறகு அவங்க நேற்று கொடுத்த பேட்டியிலேருந்து, கலாட்டாக்கு அவங்க தனியாக கொடுத்த பேட்டியிலேருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அண்ணன் armstrong இறந்த பிறகு அவங்க எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத இருந்த சூழலை கட்சி கேட்டுக்கிட்டதுக்காக அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்ன்ற பொறுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. தலைவர் ஆனந்த் வந்து அவங்க காலில் விழுந்து அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அதாக தான் இருக்குது. கேட்டுக்கிட்டதாகவும், தான் வழக்கை வந்து முறையாக நான் நடத்துகிறேன், நான் உச்சநீதிமன்றத்துலலாம் வழக்கு நடத்தியிருக்கேன், பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ஃபீல்டில் இறங்குறாங்கன்னா அதை நம்ம வாழ்த்தி வரவேற்கணும். ஒரு கணவனை இழந்து, அதுவும் சாதாரண கொலை அல்ல, அது வந்து துள்ள துடிக்க நடு ரோட்டில் வெட்டி கொல்லும் போது அதை பார்த்துட்டு அரசியலுக்கு வரணும்னு ஒரு பெண் நினைக்கிறதே வந்து அது ரொம்ப பெரிய விஷயம்.
படுகொலை ஒரு பெரிய விஷயம்.
இன்னும் அந்த நீக்கம் கூட உறுதியாகல. அந்த கட்சியின் பிரமுகர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு அவங்களுடைய லெட்டர் பேட்டை ஒரு கட்சி அந்த பொறுப்பு பேர் போடலை, இது வந்து இவங்களா வந்து பைபாஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய தலைமையா இருக்கக்கூடிய ஆனந்தனும் ஜெயக்குமார்ன்றவரும் ஏதோ ஒரு ஃப்ராடலண்டா இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, இப்படி ஒரு செய்தியை கசிய விட்டுருக்காங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் புளியந்தோப் மோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் armstrong அவங்களுடைய மனைவியை வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. அந்த BSPல ஒரு பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. என்ன காரணம், என்ன நடக்குது அந்த கட்சிக்குள்ள?
இல்லை, அண்ணன் armstrong இறந்த பிறகு அவங்க நேற்று கொடுத்த பேட்டியிலேருந்து, கலாட்டாக்கு அவங்க தனியாக கொடுத்த பேட்டியிலேருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அண்ணன் armstrong இறந்த பிறகு அவங்க எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத இருந்த சூழலை கட்சி கேட்டுக்கிட்டதுக்காக அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்ன்ற பொறுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் தலைவர் பொறுப்பை யார் தேர்ந்தெடுக்கிறது, யாரை வந்து கை காட்டுறது, இல்லை தானே ஏற்றுக்கிறதுன்றதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உறுதியான முடிவு எடுக்கும். ஏன்னா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும், ஒரு தன் கணவரை இழந்த ஒரு வயது குழந்தையோடு இருக்கும்போது அந்த மனநிலையில வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாத ஒரு சூழலை அப்போ இன்னைக்கு தலைவராக இருக்கக்கூடிய bsp தலைவர் ஆனந்த் வந்து அவங்க காலில் விழுந்து அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அதாக தான் இருக்குது.
கண்டிப்பா
கேட்டுக்கிட்டதாகவும், தான் வழக்கை வந்து முறையாக நான் நடத்துகிறேன், நான் உச்சநீதிமன்றத்துலலாம் வழக்கு நடத்தியிருக்கேன், அதனால இந்த வழக்கை என்னால் உறுதியாக நடத்த முடியும், என்னை நம்பி வழக்கையும் கொடுங்க, கட்சி பொறுப்பும் என்கிட்ட இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக நான் வந்து இந்த வழக்கில் கவனம் செலுத்தி அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இந்த வழக்குக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு உண்மை குற்றவாளிகளை வந்து தண்டிக்க முடியும், அதனால எனக்கு கொடுங்கன்ற கேட்டதுனால சரி இவ்வளோ வந்து கேட்குறாரேன்றதுனால இவங்களை வந்து சொல்லியிருக்காங்க அவங்களும். ஆனால் அவர் பொறுப்பெடுத்துக்கிட்ட ஒரு 3 மாசத்துக்குள்ளாகவே ஒரு மாசத்துக்கு பிறகே நிறைய பிரச்சனைகள், மாநில நிர்வாகிகள் அண்ணன் நியமித்த நிறைய மாநில நிர்வாகிகள் வந்து நீக்கப்பட்டது.
ஒரு மாதத்திற்கு பின்பே வந்து நடவடிக்கைகள் சரியில்லை.
அதற்கப்புறம் அவர் தன்னிச்சையாக சில நடவடிக்கைகள் செய்கிறது, வழக்குல இருந்து கவனம் செலுத்தாமல் போகிறது, அதன் பிறகு பலர் மேலே குற்றம் என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு ஊடகங்களை பரபரப்பு கிளப்புறது, இதை மட்டும்தான் அவர் செஞ்சுட்டு இருந்தாரே ஒழிய மற்றபடி கன்ஸ்ட்ரக்டிவாக இந்த வழக்குல அவர் எந்த ஒரு பணியையும் செய்யலை. ஏன்னா அன்றைய சூழலில் இப்போ எங்களை போன்றவர்கள்லாம் ஊடகங்கள்லாம் அண்ணன் மரணத்தை வைத்து பல விவாதங்கள் எழுந்தது. அவர் அது வந்து ரவுடிகளுக்கு இடையான கொலை, எங்களை மாதிரி ஆட்கள் மட்டும்தான் அது அரசியல் படுகொலைன்னு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரோம். இப்போ சிலர்லாம் அதை ஒத்துக்கிறாங்க, அது அரசியல் படுகொலை, அதை அரசியலோட தான் இணைச்சு பார்க்கணும், இது வெறும் வந்து ஒரு பொண்ணு ஒரு ஆற்காடு சுரேஷ்ன்ற ஒரு நபருக்காக எடுக்கப்பட்ட ரிவெஞ்ச் கொலை இல்லைன்றத டே ஒன்லேருந்து சொன்னோம். ஒரு கட்டத்தில் அதில் அரை கிணற்றை தாண்டி இருக்குது காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை அரை கிணறு ஒரு கால் கிணற்றை தாண்டி இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ வெறும் ஆற்காடு சுரேஷ்காக இந்த கொலை நடக்கலை, சம்பவம் செந்தில், நாகேந்திரன், இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க, இப்படி வந்து ஒரு பல வலைப்பின்னல்கள் இந்த வழக்கில் இருக்குன்றது அந்த குற்ற அறிக்கையில சொல்ல நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது.
தெரிஞ்சுக்க முடியும்.
ஆனால் அந்த குற்ற அறிக்கையை கூட நம்மளால முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருந்த சமயத்துல இவர் அந்த வழக்குல எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் தனது அதிகாரத்தையும் இந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி வந்து கட்சியை வந்து கட்டுப்பாட்டில் எடுக்கிறது, அப்புறம் வந்து இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா இந்த நேரத்துல இந்த மாதிரியான ஒரு ஒரு அதை என்ன சொல்ல ஒரு சகுனி வேலை பார்ப்பதன் மூலம் இவருக்கு என்ன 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 விஷயம் இருக்கும், இவருக்கு என்ன கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ற வகையில வந்து பல சந்தேகங்கள் இப்போ கிளம்புது.
கொலையில சம்பந்தம் இருக்கோ,
அது அந்த சந்தேகங்கள் வந்து ஒரு முகாந்திரம் இல்லாத சந்தேகங்கள்னு நம்மளாலேயும் ஒதுக்கி தள்ளிட முடியல. நம்மளுக்கும் என்ன தோணுதுன்னா ஏன்னா இந்த நேரத்துல வந்து ஒரு அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ஃபீல்டுல இறங்குறாங்கன்னா அதை நம்ம வாழ்த்தி வரவேற்கணும். ஒரு கணவனை இழந்து, அதுவும் சாதாரண கொலை அல்ல, அது வந்து துள்ள துடிக்க நடு ரோட்ல வெட்டி கொல்லும் போது அதை பார்த்துட்டு அரசியலுக்கு வரணும்னு ஒரு பெண் நினைக்கிறதே வந்து அது ரொம்ப பெரிய விஷயம்.
படுகொலை ஒரு பெரிய விஷயம்,
அந்த பெண்ணை நாம எப்படி வந்து வரவேற்கணும், தடுக்காம இருக்கணும், இன்னொன்று அவங்களுக்கு நம்ம பக்கபலமா இருக்கணும்.
வரவேற்கணும், அதை தடுக்கிறவங்கன்னு நினைக்கிறாங்க.
அவங்கள நம்ம அவங்க மன ரீதியா தயாராயிட்டாங்கன்னா நம்ம தலைமை பொறுப்பை விட்டு கொடுக்கறதுல விட்டே கொடுக்க அவங்க பார்த்து கொடுத்த பொறுப்பு தான் அது. அப்படி இருக்கும்போது வாழ்ந்துதான் வாங்கின பொறுப்பு.
காலில் விழுந்து வாங்கின பொறுப்பு தானே.
அப்ப அதை அவர் வந்து நியாயமா இது பண்ணிருக்கணும். ஆனா அதை அவர் பண்ண கிடையாது. அதுதான் இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு. எந்த கட்சி பணிகளா இருக்கட்டும், வழக்கு பணிகளா இருக்கட்டும், அவர் எந்த ஒரு இதுவுமே செய்யலை. இப்போ வரைக்கும் கூட வந்து நம்ம சொன்ன அரசு வழக்கறிஞரை கூட அவங்க நியமிக்கல. அதுக்கே நம்ம அண்ணியும் மற்ற கட்சி தோழர்கள், அவங்க கட்சி சார்ந்த அந்த நபர்கள் எல்லாரும் போயிட்டு தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலரை சந்திச்சு மனு கொடுக்குற அளவுக்கு போனாங்க. அரசு தரப்புல இருந்து 2 வழக்கறிஞரை நியமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வழக்குல அந்த வழக்கறிஞர்ல எங்களுக்கு திருப்தி இல்லை, நாங்கள் சொல்லக்கூடிய வழக்கறிஞர்களை நீங்கள் நியமிங்கன்னு இவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னொன்று வழக்கு விசாரணை இன்னொரு வேற ஒரு கோணத்துல போனோம். ஏன்னா பல தரப்ப நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது இன்னொரு கோணத்தை அடையுது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுல எந்த ஒரு இதுலையும் இவர் கவனம் செலுத்தலை.
ம்.
ஏன்னா இவர் யாருக்குமே தெரியாது. இப்போ நாங்கெல்லாம், இப்போ நான் bsp கிடையாது, ஒரு பார்வையாளனா பார்க்கும்போது எனக்கு தெரியல.
ஆமா,
ஆனா bsp கட்சியில இருக்கிறவங்களுக்கு கூட இவர் யாருன்னு தெரியல.
நிறைய பேருக்கு தெரியும்.
ஏதோ திருவள்ளுவர்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு எப்படி எந்த ஒரு இதுல வந்து இந்த பொறுப்பை தூக்கி கொடுத்தாங்க?
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2001 டான்சி வழக்குல ஜெயலலிதா வந்து முதல்வராக பொறுப்பெடுக்க முடியாத சூழல்ல இருந்தபோது திடீர்னு அந்த அமைச்சரவையில் கட்டம் கடைசியில் இருந்த ஓ பன்னீர்செல்வத்தை ரெவன்யூ மினிஸ்டராக இருந்தாருன்னு நினைக்கிறேன், அவரை கொண்டு வந்து முதலமைச்சராக ஆக்குனாங்க. ஏன் அப்படி ஆக்குறாங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்கள பண்ணும்போது அதிகாரம் நம்ம அதிகாரம்ன்றதை விட இவங்க சூழ்ச்சிகள் பண்ணுவது குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
இது ஒரு சைக்காலஜிக்கலான்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க அப்படி யோசிச்சு பண்ணல. காலில் வந்து விழுந்தாரு, இன்னொரு வக்கீலாக இருக்கிறாரு, நம்ம கணவர் கூட நீண்ட நாள் பயணிச்சிருக்கிறாரு, நல்ல எண்ணத்துல கட்சியிலேயே இருந்திருக்கிறாரு, உச்சநீதிமன்றம்லாம் அந்த ஒரு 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 பிம்பம் இருக்கும்ல, உச்சநீதிமன்றம் வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு இதுல இருந்து மேபி இவரை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
நல்லது செய்வாரு அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல
அதுதான் நான் நினைக்கிறேன். அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தாங்கன்னா இவர் அந்த சூழல்ல இவங்களை மேனிப்புலேட் கூட பண்ணி வாங்கி இருந்திருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுது.
மேனிபுலேட் பண்ணி கண்டிப்பா இப்போ இவங்களை வந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்க வேண்டிய அவசியம் என்னவா இருக்குன்றதுதான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு.
இல்லை, அது வந்து இன்னொன்று bsp கட்சிக்காரர்கள் சொல்லக்கூடியதை எழுதக்கூடியதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இன்னி வரைக்கும் கட்சி அதை ஓன் பண்ணலை.
ம்.
நாங்கள் தான் இவங்களை நீக்கி இருக்கிறோம். அந்த நீக்கமே இன்னும் உறுதி செய்யப்படாமல் தான் இருக்கு. இன்னும் அந்த நீக்கம் கூட உறுதியாகல. அந்த கட்சியின் பிரமுகர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு அவங்களுடைய லெட்டர் பேட்லையும் வரல, ஒரு கட்சி அந்த பொறுப்பு பேர் போடலை. இது வந்து இவங்களாம் வந்து பைபாஸ் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய தலைமையாக இருக்கக்கூடிய ஆனந்தனும் ஜெயக்குமார்ன்றவரும் ஏதோ ஒரு ஃப்ராடலண்ட்டாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, இப்படி ஒரு செய்தியை கசிய விட்டுருக்குறாங்க. ஆனால் தேசிய தலைமை இம்மாதிரியான இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்ற மாதிரி தான்.
எடுக்கல,
அதனால தான் நீங்கள் நல்லா நேற்று அவங்க பேட்டியில் கவனிச்சிங்கன்னா, இப்போ திருமதி அண்ணி அவங்களோட பேட்டியை கவனிச்சிங்கன்னா அவங்க ரொம்ப என்ன தெளிவாக சொல்கிறாங்கன்னா, நான் போலீஸ் ஆக்ஷன் போவேன்றாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்றாங்க. அப்போ அது என்னன்னா ஏதோ ஃப்ராடு பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க, அதனால தான் அந்த சட்ட நடவடிக்கைன்ற வார்த்தை வருது.
ஃப்ராடு பண்ணி
நிறைய
இவருக்கு இந்த இது, அதாவது இவங்களை நீக்கிறதற்கு பொறுப்பு இருக்கா? இவருக்கு பொறுப்பு இருக்கா?
இல்லை, அவங்க கட்சியுடைய விதிமுறைகள் என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க சொல்றதுலேருந்து என்னால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இப்போ நேற்று அதே பேட்டியில கூட கொடுத்த அவங்க கூட இருந்து இன்னொரு பொறுப்பாளர், முன்னாள் பொறுப்பாளர் ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்க, பவானி இளவனின்னு.
ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்சியை பொறுத்த மட்டும் மாநில பொறுப்புல இருக்கிறவங்கள தேசிய தலைமை தான் வந்து நீக்கணும். மாநில தலைவருக்கு வந்து அந்த மாநில நிர்வாகிகளை நீக்கம் பண்றதுக்கு நீக்கிறதுக்கு மாநில தலைவருக்கு அதிகாரம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க.
அந்த
அப்ப அந்த அதுல இருந்து நான் என்னால என்ன சொல்ல முடியுதுன்னா, அப்ப அந்த அதிகாரம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஸோ இவங்க வந்து இது
அப்புறம் இந்த மாதிரியான கட்டமைப்பு அவங்க மேல விதிக்கப்படுது.
இல்லை, அவங்கள வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணி அவங்களா ஒதுங்கிடணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய இது வேகத்தை பார்க்கும்போது, அவங்களுடைய பேச்சை பார்க்கும்போது, அவங்க தான் கணவர் எந்த பணியை விட்டுட்டு போனாலும் அதை அவங்க உறுதியாக தொடருவாங்கன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இது வந்து ஆனந்த் அவர்களுக்கும் அந்த ஜெயக்குமார் அவர்களுக்கும் புரியலையா?
புரியலன்றதை விட அவங்க வந்து ஏதோ ஒரு இல் இன்டென்ஷன் இருக்கு, அவங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது.
ம் ம்
அவங்களுக்கு வந்து இவ்வளவு இத்தனை நாள் அவங்க இன்னொரு சந்தேகத்தை எழுப்புறாங்க, ஏன் இத்தனை நாள் நீ ஆதாரத்தை என்னட்ட கூட கொடுக்கலன்றாங்க. சரி, ஊடகத்துல வெளியிடல, பேரலல் ஒரு வழக்கறிஞராக என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. பேரலல் மீடியா ட்ரையல் நடத்துறதுன்றது வந்து அது ரொம்ப தவறு, அது வழக்குக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரத்தை இருக்குதுன்னு தான் சொல்லுவோம். இப்போ வேங்கை வயலில் கூட எங்களுக்கு ஆதாரம் இருக்குன்னு எனக்கு கொடுங்கன்னா கொடுக்க முடியாதுல்ல, நான் ட்ரையலில் தான் கொடுப்பேன்.
கண்டிப்பா.
நான் என் எதிரி ஜாக்கிரதை ஆயிட்டேன்னா அதனால.
ம்
ஸோ ஆனால் இவங்க கிட்ட கூட கொடுக்கலன்றது நேற்று பேட்டியிலேருந்து தான் தெரியுது.
ம்
சரி, அது ஆதாரம் என்னப்பா என்னட்டன்னா காட்டுன்னா, அப்போ இவங்க கிட்ட கூட காட்டலன்னா இவங்க ஆமா ஆமா அப்ப அதுதான் இவங்களோட சந்தேகம், ஸ்ட்ராங் டவுட்டே.
இவங்களும் உடன் இருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். ம்
ஏன் ஒரு மாசத்துல இருந்தே முரண்பாட ஆரம்பிக்குதுன்னா, இவங்க தனியா போறாங்க. எங்க ரொம்ப சமீபத்துல மான்யவர் கான்ஷிராம் அவருடைய பிறந்த நாளை வந்து கடைபிடிக்கிற விதமா திருவள்ளூர்ல ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து போலீஸ்ல புகார் கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து தடை வாங்கியிருக்கிறார் அவர். இப்போ ஒரு மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் அவங்க கட்சி நிகழ்ச்சி நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்னமோ இவரு வந்து ஒரு யாரோ ஒரு ஏவலாளா செயல்படுறாரோன்னு தோணுது.
ம்
ஒரு பார்வையாளனா பார்க்கும்போது இந்த நடந்த விஷயங்கள் அந்த கட்சி பிரமுகர்கள்கிட்ட இருந்து கேட்டு அறிஞ்சதுல இருந்து என்ன சொல்ல முடியுதுன்னா, இவங்க அரசியல் வருகை பிடிக்காத யாரோ ஒருத்தர். ஏன்னா நீங்க வெறுமனா bsp க்கு என்னப்பா மொத்தமே என்ன ஒரு 1% ஓட்டு இருக்குமா, 1.5% ஓட்டு இருக்குமா, அந்த கட்சியில போயிட்டு ஒரு தலைமை சண்டை நடக்குது, இதெல்லாம் வந்து ஒரு செய்தியாக்குறீங்களேன்னு நினைக்கலாம். ஆனா கொல்லப்பட்ட நபர் என்பவர் வந்து அரசியல் படுகொலை நடந்தது.
ம்
அந்த அரசியல் படுகொலைன்றது வந்து ஒரு பெரிய அரசியல் வலைப்பின்னல்ல இருந்து நடந்திருக்குதுன்றதை எங்களை போன்ற உறுதியா நம்புறோம். அப்ப அந்த வலைப்பின்னல்ல இருக்கக்கூடியவங்க அந்த குடும்பத்தில இருந்து அந்த இழந்த தரப்புல இருந்து ஒருத்தவங்க ஒரு ப்ரோஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வரக்கூடாது, ஒரு சீரியஸ் பொலிட்டீஷியனா உருவெடுக்க கூடாதுன்னு நினைக்கிற யாரோ ஒருத்தர் ஆமா திரும்பும்.
ஏன்னா மக்கள் பார்வை அவங்க மேல திரும்புன்ற ஒரு எண்ணம்.
ஏன்னா அவங்க போயிட்டு அவங்க இத்தனை நாள்ல ஊடகத்துல பேசுனது மூணே வார்த்தை தான். கட்சி கொள்கை தெரியுமா உனக்கு, கட்சி பைலா தெரியுமா உனக்கு, அதுக்கே பதறி போய் நீ அவங்க பதவியை பறிக்கிறேன்னா அப்போ உனக்கு யாரோ வந்து கீ கொடுத்து நீ இந்த வேலையை பண்ணியிருக்க, அப்படிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அதுல இருந்து தான் அப்ப ஆனந்தனுக்கு வந்து இவ்வளோ அறிவு இருக்குமா அவங்கள நீக்கிற அளவுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து கட்சிக்குள்ள பலத்த செல்வாக்கு இருக்கு. இன்னொன்று கட்சி சாராத நபர்கள்கிட்டயும் செல்வாக்கு அதிகமா இருக்கு. அப்ப அந்த நபர் வந்து ஒரு ஆமா ஒரு ஏன்னா இப்ப அண்ணன் இறந்துட்டாரு, அண்ணனின் மறு உருவமா அவங்கள தானே பாக்குறாங்க.
பொற்கொடி அவர்களுக்கு சொல்றீங்க. கண்டிப்பா.
ஏன்னா அவங்க வராங்க, அவங்க வந்து அதே புத்த மடத்துல நான் நிறைய முறை அந்த பேப்பர் மில்ஸ் ரோட்ல போகும்போது அந்த புத்த மடத்துல உட்காந்துக்கிட்டு வர குழந்தைங்களுக்கு கல்வி உதவி பண்றது, அவங்க கிட்ட உதவி கேட்டு வரவங்களுக்கு இன்னும் அந்த அந்த லெகசி அவங்க தொடர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அரசியல் பதவி வாங்கணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கட்சிக்கு தலைவர் ஆகணும், அந்த மாதிரி எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இறந்த என் கணவருக்கு நீதி பெற்று தரணும். என் கணவர் ஒரு பணியை விட்டு போனாரு, பண்பாட்டு ரீதியாக பௌத்த மரபு, அந்த பணியை தொடரணும். அரசியல் அதிகாரம் நோக்கி இந்த மக்களுக்கு நம்ம ஒரு கேட்டலிஸ்ட் போஸ்டாக ஒரு கிரியா உக்கியா இருந்து நம்மளால முடிஞ்சதை இந்த மக்களுக்கு செய்வோம் அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனால் அவங்கள தேவையில்லாம இந்த ஆனந்தன்றவர் வந்து இன்னும் நீங்கள் லைம் லைட்டுக்கு வாங்க, நாங்கள் துரோகிகள் நிறைய பேர் இருக்கோம், நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தால் துரோகிகள் ஆட்டம் இப்போ அவங்களுக்கு உணர்த்தி இருக்கிறாங்க.
உள்ள
அதனால தான் நேற்று அவங்க எனக்கு தெரிஞ்சு மீடியாவை அவங்க கடைசியாக இதுதான் முதல் முறையாக அவங்க ஒரு லைவ் மீடியாவை சந்தித்து கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
பேசியிருக்காங்க. ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கட்சிக்கு மட்டும் அவர் துரோகம் பண்ணல, என்னுடைய குடும்பத்திற்கும் அவர் துரோகம். இப்ப கட்சியோட துரோகம் அப்படின்றது என்னன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குடும்பத்திற்கும் துரோகம் பண்ணியிருக்காரு அப்படின்றது அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி என்ன பண்ணியிருக்காரு ஆனந்த் அவர்கள்?
இல்லை, அவர் வந்து இந்த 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 குற்ற வழக்கு, இந்த கொலையில் அவருக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. அதை தான் அவங்க வந்து சூசகமாக பூடகமாக அப்படி சொல்கிறாங்க. என்னால் அப்படி
நான் செல்வ பெருந்தகை அவர்களுடைய இதுவும் நம்ம என் கையில இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சாட்சியும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அதையும் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இதுவும் வந்து அவங்க பொற்கொடி அவர்கள்.
ஸோ அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, நீ என்கிட்ட என்னென்னமோ மேபி அவங்களுக்கு பிஹைண்ட் the doors எதனா ஒரு டைலாக்ஸ் போயிருக்கும், பிஹைண்ட் the screen ஒரு டைலாக் போயிருக்கும். அதை நம்பி இவ்வளோ ஆதாரம் வச்சிருக்கிறாரே, இவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், கட்சின்ற தலைமை இருக்கிற போது அந்த நம்பிக்கையில கூட கொடுத்துருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் சொன்னதுக்கு மாறா இப்போ செயல்படுறாரு. மேபி அந்த ப்ரிப்பரேட்டர்ஸ் கூட இப்போ அவர் சேர்ந்து கூட இருக்கிறாரோ.
ம்
ஏன்னா நீங்க பாருங்க, நேற்று இந்த கட்சி சாராதவங்க சமூக வலைதளங்கள்ல இயக்குனர் ப. ரஞ்சித் வர அவங்களுடைய நீலம் பண்பாட்டு மையம், அந்த நீலம் பண்பாட்டு மையம் அறிக்கை கொடுக்கறது வர நேற்று பிரச்சனை வந்து சீரியஸாக இருந்திருக்கு.
சரி சரி,
வலைதளங்கள்ல முழுக்க
இந்த பேச்சு தான் மறுபடியும்.
தேசிய தலைவர் மாயாவதி அவங்கள டேக் பண்றாங்க, அவங்க ஆகாஷ் ஆனந்தை டேக் பண்றாங்க, அந்த அசோக் சித்தார்த், இந்த மாதிரி நிறைய ராம்ஜி, இவங்களெல்லாம் டேக் பண்ணி தமிழ்நாட்டிலேருந்து பல பேர் வந்து Twitter ல போடுறாங்க, Facebook ல போடுறாங்க. ஸோ இது ஏன் நடக்குது?
இது நடந்ததுக்கான காரணம் நீ அந்த அறிக்கையில இருந்த விஷயமும் கூட, ஒரு பெண் நீ வந்து குழந்தைய பார்த்துக்க, நீ இதை பார்த்துக்கன்னா, ஒரு பெண் தலைமையேற்றுட்டு இருக்க கட்சியில இருந்தா எப்படி வரணும்?
ம்.
I measure the progress of the society வந்து இந்த பெண்களின் நிலையை வச்சு தான் நான் இந்த சமூகத்தின் முற்பட்ட நிலையை நான் கணக்கிடுவேன்னு சொன்ன பாபா சாஹேப் அம்பேத்கரை தலைவராக கொண்ட ஒரு கட்சியில இப்படி ஒரு அறிக்கை வரலாமா? அதுல இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ எனக்கு டோட்டலா நீ என்னை துரோகம் பண்ணிட்ட, இன்னைக்கு நீ என்னை வந்து கூட பாக்குறதில்ல, வழக்கு என்ன நிலையில போகுதுன்றத சொல்றதில்ல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வழக்கறிஞர் குழுவா பிரிஞ்சு இந்த வழக்கான அந்த எதிர்கொள்றதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நான் கொஞ்ச நாள் முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இவர் பார்த்தா வந்து அப்படி பண்ற மாதிரி எதுவுமே தெரியல.
ம், ம். கண்டிப்பா. இப்ப பொற்கொடி அவர்கள் வந்து அந்த ஆனந்த் மேல வந்து வழக்கு தொடுக்கலாமே, ஏன் இன்னும் அவங்க வந்து தொடுக்காம இருக்காங்க வழக்கு?
இல்ல, அதுதான் அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, நான் சட்ட நடவடிக்கை மேற்கொள்வேன்னு இருக்கிறாங்க, வழக்கறிஞர்களுக்குள்ள கலந்து ஆலோசிக்கணும்னு இருக்காங்க. இது ஃப்ராடு தான் தெரிஞ்சுட்டா நான் கண்டிப்பா நான் வந்து வழக்கு தொடுப்பேன்றதுல அவங்க உறுதியா இருக்காங்க. அவங்க இவரை மாதிரி கிடையாது.
ம்.
அவங்க இவரை மாதிரி வந்து என்கிட்ட இது இருக்கு அது இருக்கு நான் அதை பண்ணிடுவேன் அப்படி சொல்லி இது பண்ற ஆள் கிடையாது. இவங்க உறுதியா வழக்கு தொடுப்பாங்க.
கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸ்ல வந்து என்ன நடக்குன்னு. பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.